Welcome to Soundarya Vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோதுமை மாவு பக்கோடா எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே கோதுமை மாவு இருக்கும். இப்போ வந்து பசங்களுக்குலாம் லீவ் விட்டாங்க. இந்த மாதிரி குயிக்காக டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது கோதுமை மாவுலேயே பார்த்தீங்கன்னா வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுலேயே வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், பசங்க சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணால் 2-3 சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை நல்லா பொடுசாக கட் பண்ணி இப்போ அந்த மாவுலேயே சேர்த்துக்கலாம் அப்படியே. இப்போது அதுலேயே வந்து பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதே ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போது அடுத்து உப்பு சேர்த்துக்கலாம். பக்கோடாவுக்கு தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பக்கோடா பதத்துக்கு, சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு பாருங்கள். பாருங்கள், அமுக்கி காட்டுறேன். இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் போட்டுடலாம் பக்கோடாவை. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து உதுத்து விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கோதுமை மாவு பக்கோடா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். Wheat flour pakoda. இந்த பக்கோடா பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்களுக்கு கூட தரலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நார்மல் பக்கோடா மாதிரி தான் இருக்கும். வீட் ஃப்ளோர் பக்கோடான்னு சொன்னால் யாரும் நம்ப கூட மாட்டாங்க. குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா வந்து சாதா பக்கோடா சாப்பிடுவாங்க. கோதுமை குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.